Hello friends, welcome to our New Sakthi channel. இப்போ என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா, நவராத்திரி குழுவினுடைய ஏழாம் நாள் பூஜை தான் பார்த்துருக்கீங்க. நவராத்திரி வந்து 9 நாள், இதில் ஏழாம் நாள் பூஜையை பார்த்துட்ருக்கீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுத்து போடுறேன். NEW SAKTHI சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பூக்களால் ஒவ்வொரு விதமான ட்ரெஸ், குரூப் ட்ரெஸ் மாதிரி போட்டு எல்லோரும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து நவராத்திரி குழுவுடைய ஏழாம் நாள் பூஜையில் ஊஞ்சல் உற்சவம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாமியை வந்து ஊஞ்சலில் வச்சு பாட்டு பாடி நல்லா பூஜை பண்ணி செஞ்சிட்ருக்காங்க. அதை தான் பார்க்குறீங்க. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
நலம் தரும் ஊஞ்சல் பொன்னூஞ்சல் ஆரீராரோ ஆரிரரோ ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. படுக்கை கொண்டவளின் அருமை தங்கை ஆடுகவே, முத்தமிழ் செல்வி ஆடுகவே. உனக்கொரு கனியில் விளக்கேற்றி வழிபடும் எங்கள் வாழ்வினிலே வழிக்கு துணையாய் வனதுர்க்கை ஆரீராரோ ஆரிரரோ ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. சந்தன மரத்து தட்டெடுத்து ஆடுக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கொரு வைர கயிறுமிட்டு கூடும் பிள்ளைகளாட்டிடவே. தாயே லக்ஷ்மி ஆடுகவே, தவிக்கும் உள்ளம் ஊஞ்சலிலே ஆரீராரோ ஆரிரரோ ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. அன்னை கீதம் ஆயிரங்கள் பாடிய ஆட்டிடும் ஊஞ்சல் இது, ஞாயிறு மாலை ராகுவின் வேலை கூடிய ஆட்டிடும் ஊஞ்சல் இது. பட்டது போதும் கட்டழகே சட்டென வரமருள் சரணடைந்தேன். ஆரீராரோ ஆரிரரோ ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. முன்னே பின்னே சென்றாலும் முனையில் ஒன்றே நின்றிடுமே, என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியதே. சுற்றிடும் உலகின் என் திசையும் சுழன்றே ஆடுது உன்னூஞ்சல். ஆரீராரோ ஆரிரரோ ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. கண்ணே தெரியா காட்டிடையே கனியில் விளக்கு ஏற்றி வைத்தோம். உன்னருள் வழியும் தெரிந்து விட்டால் எனக்கொரு பயமும் இனி இல்லை. காலுக்கு மெத்தை என்றே தொடரும் என் பயணம். ஆரிராரோ ஆரிரரோ ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா லக்ஷ்மி ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா லக்ஷ்மி ஆடுகவே. ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் குமரி அம்மன் வாழியே, ஓம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிங்களா? இன்றைக்கி நவராத்திரி குழுவினுடைய ஏழாம் நாள் பூஜையை பார்த்து என்ஜாய் பண்ணிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இது போல் வீடியோ பிடிச்சி போடுற என்னால் முடிஞ்ச அளவுக்கு போடுறேன். NEW SAKTHI சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.